எஸ்ஐபின்றது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இந்த பிளான்ல காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்டோட பவரோட நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல சூப்பரா பண்ண முடியும்னு. சரி, இப்போ எதனால மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும், அதோட அட்வான்டேஜ் என்னன்றத பார்க்கலாம். Number one, professional management. உங்களுக்குன்னு ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருக்கிறதால அவரே ப்ராப்பரா ரிசர்ச் பண்ணி உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனை அவரே எடுத்துருவாரு. நீங்க எந்த விதமான ரிசர்ச்சும் பண்ண தேவை கிடையாது. ரெண்டாவது டைவர்சிபிகேஷன். உங்களுக்கு அந்த கேக் எக்ஸாம்பிள் ஞாபகம் இருக்குன்னு நம்புறேன். ஒரு கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணாம ப்ராப்பரா ரிசர்ச் பண்ணி நிறைய கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுனால உங்களுக்கு ரிஸ்க் ஆனது கம்மியாகுது. மூணாவது அஃபோர்டபிலிட்டி. யார் வேணாலும் எவ்வளவு கம்மியான ஒரு அமௌண்ட் மூலமாவும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்க எஸ்ஐபி மாடல் மூலமா மாசம் மாசம் வெறும் ஐநூறு ரூபாய் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது லிக்விடிட்டி. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ன்றது வாங்குறதுக்கும் சரி விற்கிறதுக்கும் சரி ரொம்பவே ஈஸியா இருக்கும். நீங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் எல்லாத்தையும் வித்ட்ரா பண்ணணும்னா ரொம்ப சிம்பிளான மெத்தட்ல வித்ட்ரா பண்ண முடியும். அதுவும் ஒன்னு ரெண்டு நாள்லயே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அந்த அமௌண்ட் வந்துடும்.